இந்த பறவையோட பேர் சின்னான், இங்கிலீஷில் ரெட் வென்டட் புல்புல். இதை செங்குத கொண்டை குருவி, செங்குத சின்னான், கொண்டை கிளாறு, கொண்டை குருவி அப்படின்னு நிறைய பேரில் சொல்கிறாங்க. ஒரு சிலர் இந்த பறவைக்கு கொண்டை இருக்கிறத பார்த்தோன்னே இது கொண்டலாத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பறவையோட பேர் கொண்டலாத்தி இல்லை. கொண்டலாத்திங்கிறது வேறொரு பறவை, அது வேற மாதிரி இருக்கும். இந்த பறவை மைனாவை விட சின்னதாக சுமார் இருபது சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு பறவை. இது ஆண் பெண் ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியே இருக்கும். இந்த பறவையோட தலையும் தொண்டையும் நல்ல கருப்பு நிறத்துலையும், அதனோட உடலும் இறகுகளும் பழுப்பு நிறத்துலையும், அதனோட சிறகுகளின் ஓரங்களில் வெண்மையான செதில்கள் மாதிரியும், வாலுக்கு அடியில் நல்ல சிவப்பு நிற திட்டும் இருக்கும். அதனோட அலகு கால் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல கருப்பு நிறத்தில் இருக்கும். இது இந்தியா முழுசும் பரவலாக காணப்படக்கூடிய ஒரு பறவை தான். மரங்கள், புதர்கள் நிறைந்த பகுதிகள், பூங்காக்கள், விவசாய நிலங்கள், தோட்டங்கள், நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள், புதர்களில் ரொம்ப சாதாரணமாக இந்த பறவையை பார்க்கக்கூடிய ஒரு உள்ளூர் பறவை தான் இந்த சின்னான்கள். இந்த பறவைகள் என்ன மாதிரி உணவு சாப்பிடும்னா பழங்கள், பூக்களுடைய இதழ்கள், நெக்டாருங்கிற மகரந்த தேன், புழு பூச்சிகள், சில சமயங்களில் சின்னதாக இருக்கக்கூடிய பல்லிகளை கூட சாப்பிடும். இது எங்கே கூடு அமைக்கும் அப்படின்னு பார்த்தா மரக்கிளைகளில், புதர் செடிகளில் ஒரு ஆறுலேருந்து பத்தடி உயரத்தில் ஒரு சின்ன கோப்பை வடிவத்தில் கூடு கட்டும். அது கூடு கட்டுறதுக்கு கொடிகள், சிலந்தியோட வலை, பழைய துணிகள், மெல்லிய கம்பிகள், நார்கள் இந்த மாதிரியான வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் வச்சு கூடு கட்டும். இந்த பறவையோட இனப்பெருக்க காலம்னு பார்த்தா பொதுவாக ஜூன்லேருந்து செப்டம்பர் மாதங்களில் தான் பெரும்பாலும் சின்னான்கள் இனப்பெருக்கம் செய்யும். இது மரங்களில் கோப்பை வடிவத்தில் கூடு வச்சு அதில் ரெண்டுலேருந்து மூணு முட்டை வரைக்கும் இடும். முட்டைகள் வெளிர் சிவப்பு நிறத்துலையும் சிவப்பு நிற புள்ளிகளுடனும் இருக்கும். வருடத்துக்கு பல முறை கூட இனப்பெருக்கம் செய்யக்கூடிய திறனுடையது தான் இந்த சின்னான்கள். ரெண்டுலேருந்து மூணு முட்டை வரைக்கும் இட்டு பதினான்கு நாட்கள் அடை காக்கும். அதுக்கப்புறம் குஞ்சுகள் வெளியே வந்தோடனே பெற்றோர் பறவைகள் ரெண்டும் சேர்ந்து இந்த குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டுவாங்க. உணவு ஊட்டின உடனே அதே இடத்துல காத்துட்டு இருந்து இளம் பறவைகளால் வெளியேற்றப்படக்கூடிய கழிவுகள், அதாவது ஃபீக்கல் சாக்குன்னு சொல்லுவோம், அதை கூட்டில் விழாமல் எடுத்துட்டு போய் தூரமாக டிஸ்போஸ் பண்ணி கூட்டையும் தூய்மையாக வச்சுக்கிட்டு குஞ்சுகளையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்தக்கூடிய பறவை தான் இந்த சின்னான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புல்புல். இந்த சின்னான்களுக்கு மிகப்பெரிய சவாலாக பிரச்சனையாக இருக்கிறது என்னன்னா காட்டுத்தீ, கனமழை, இரைக்கொல்லிகள், வேட்டையாடிகள் இதெல்லாம் தான் இந்த பறவைகளோட எண்ணிக்கை குறையிறக்கும், இளம் பறவைகளை வளர்த்தெடுக்கிறதுக்கு இருக்கிற சவால்களாக இருக்குது. இந்த பறவைகள் விதை பரவுவதற்கு நமக்கு பெரிய அளவு உதவி செய்யுது. இந்த பறவையை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த புல்புல் பறவைக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்க? இந்த புல்புல் பறவையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, இந்த மாதிரி பறவைகளை நாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் வேறொரு பறவையோடு சந்திக்கலாம். பாய்.